அனைவருக்கும் வணக்கம். வேளாண்மை தகவல்கள் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இத்தனை நாள் நம்ம சேனல் ஆரம்பித்து பகலில் தான் வந்து வீடியோ வந்து போட்டிருப்பாங்க. இன்றைக்கி வந்து முதல் முறையாக வந்து இரவில் வந்து வீடியோ பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயனுள்ள வீடியோ தாங்க. அதாவது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கோழிகள் வந்து இரவு நேரத்தில் கீழே அடையிறது வந்து பெஸ்ட்டாக இல்லை வந்து கூரைகள் மேலே அடையிறது பெஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து இரவில் வந்து வீடியோ எடுத்து காட்டுறேங்க. நம்ம கோழிகளில் வந்து எப்படி அடையுது, எங்கெங்கே அடைச்சி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. முதலாவதாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழைய ஷெட்டில் இருக்கக்கூடிய கோழிகளில் வந்து எப்படி அடையுது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோங்க. அதாவதுங்க இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஏழு மணி வாக்கில் வந்து உக்காண்ட்ருக்குங்க ஒரு பத்து கோழிங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க இந்த இடத்துல வந்து எச்சங்களில் வந்து போட்டிருக்கிறதுங்க. இந்த இடத்துல தான் முதல்ல வந்து அடைஞ்சிட்டு இருந்தது. நானும் அப்படியே விட்டேங்க. அதனால் என்ன பிரச்சனை வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, பாருங்கள் இந்த இடத்துல கல் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த செங்கலுங்க. இந்த செங்கல் இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோல்ஸ் மாதிரி இருக்குங்க. அதில் வந்து பாம்பு வந்து பார்த்திங்கன்னா இங்கே உக்காண்ட்ருந்தது எல்லாத்தையும் கிட்டத்தட்ட ஒரு பத்து உருப்படி பக்கம் வந்து சின்ன சின்ன ஒரு மூணு மாதம் நாலு மாதம் குஞ்சுகளையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாம்பு வந்து பிடிச்சிருச்சுங்க. சரி, இது இங்கே உக்காண்ட்ருக்கிற கோழிகளையெல்லாம் நம்ம மாற்றாமல் இருந்தோம் அப்படின்னா பாம்பு வந்து பிடிச்சிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் அங்கங்கே மேலே ஏற்றி விட்ருப்பாங்க. இந்த இரும்பு வெல்டு அடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து அப்படியே வந்து மேலே வந்து ஏற்றி விட்ருவோங்க. பாருங்கள் நிறைய கோழிகளை வந்து மேலே வந்து ஏற்றி விட்ருப்பாங்க. இதெல்லாம் இந்த ரெண்டு கோழி, அப்புறம் இந்த சேவல், அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தானாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த தொட்டி மேலே ஏறி வந்து பார்த்திங்கன்னா அடைஞ்சிருங்க. அப்புறம் அங்கே உக்காண்ட்ருக்கு பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை கோழி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதோ அந்த இடத்துல ஒரு கருப்பு கோழி, அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கோழி வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. அந்த கோழிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கீழே இந்த இடத்துல தான் வந்து உட்காருங்க. நாம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு மணிக்கு அடைஞ்சதுக்கப்புறம் இருட்டானதுக்கப்புறம் நம்ம எடுத்து எடுத்து இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கோ அந்த இடத்துலலாம் விடணுங்க. இந்த ஷீட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காற்றடிச்சு வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து உடஞ்சிருச்சுங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்ச மாதிரி இருக்குங்க. அது போக இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து உங்களுக்கு வந்து ஹோல்ஸ் எல்லாம் இருக்குங்க. அந்த உடஞ்சதுனால வந்து பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியுங்க. இந்த ஹோல்ஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பாம்பு வந்து ஈஸியாக வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அது போக முதல்ல வந்து அந்த கோழிகளை வந்து பாம்பு வந்து கொத்துச்சுன்னு சொல்லலாம் பார்த்தீங்களா. அப்போ வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கட்டைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருந்தாங்க. எப்படிப்பட்ட கட்டைகள் இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, இதை மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா கட்டைகள் நான் அந்த ஷெட்டில் கூட போட்டு காமிச்சிருப்பேன்லங்க. அந்த என்ன மாதிரி கட்டைகள்னால் அந்த மூங்கில் கட்டைகள் மாதிரியே மரக்கட்டைகள் வந்து போட்டு வச்சுருந்தாங்க, அடுக்கி வச்சுருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பாம்பு தங்கி இருந்ததுங்க. அது எங்களுக்கு தெரியல. அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா இரவு நேரங்களில் கோழி வந்து அடையும் போது வந்து பார்த்திங்கன்னா பாம்பு வந்து கொத்தி கிட்டத்தட்ட ஒரு பத்து குஞ்சுக பக்கம் வந்து இறந்துருச்சுங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரங்களில் வந்து இந்த பழைய செட்டில் அடையக்கூடிய கோழிகளையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேலே எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடைச்சி அப்படியே மேலே ஏற்றி விட்டுறாங்க.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஏணி வந்து ரெண்டு போட்டு வச்சுருக்குங்க. இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையோட சீனியர் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏறி உட்காருவானுங்க. இப்போ இந்த இடத்துல எல்லாமே நல்லா பெரிய பெரிய இதாக இருக்கும். ஏதோ ஒன்று ரெண்டு தான் பாருங்க. சின்னதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலே இருக்கிற இதில் உட்காந்தது அப்படின்னா இந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா கொத்திரும். சேவலும் இந்த கோழியை வந்து பார்த்திங்கன்னா கொத்திருங்க. இந்த கோழியோட வயசு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நாலு வயசு அஞ்சு வயசு இருக்குங்க. ஏன்னா இது நான் வந்து ஸ்டார்டிங் பண்ண ஆரம்பிச்சும் போது பிடிச்சிட்டு வந்ததுங்க. பண்ண ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆச்சுங்க. அப்போ பிடிச்சிட்டு வந்ததுங்க இந்த கோழி. இந்த ஒன்றே ஒன்று மட்டும்தான் நம்மகிட்ட இருக்குதுங்க. இந்த ஸ்டார்டிங்கில் பிடிச்சிட்டு வந்தது பாருங்கள். இந்த இடத்துல எல்லாமே நல்லா பெரிய பெரிய பெருசாக தான் உட்காந்துருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துலையும் வந்து உட்காருங்க. இந்த இடத்துல உட்காந்துச்சு அப்படின்னா என்ன ப்ராப்ளம்னா, இப்போ சப்போஸ் ஏதாவது பாம்பு கீது வந்துச்சுன்னு வைங்களேன், இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல உட்காரும் போது இந்த இடத்துலலாம் உட்காருது அப்படின்னா உங்களுக்கு வந்து பாம்பு வந்து ஊதுறக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இது இது இதெல்லாமே வந்து மேலே ஏறிங்க. ஏதோ ஒன்று ரெண்டு மட்டும்தான் இங்கே உட்காந்துருங்க. இப்போ இந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கீழே இதில் உட்காந்துட்டு இருந்ததுங்க. நாம வந்து பார்த்திங்கன்னா சரி மேலே ஏற்றி விட்டுறலாம் இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏற்றி விட்டோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து இந்த இடத்துல ஃபுல்லாமே வந்து இந்த ஒரு பட்டா சேவல்கள், அதாவது இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே செட்டோட கோழிங்க. அதாவது இந்த நாலு நாலு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கருப்பு ஒன்று, அப்புறம் இந்த புள்ளி சேவல் ஒன்று, அதுக்கப்புறம் இந்த டை பிளாக் சேவல் ஒன்றுங்க, அப்புறம் இது ஒன்று. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே செட்டோடைய கோழிகளுங்க. சரி ஒரே செட்டு ஒரே கோழியிலேருந்து வந்த குஞ்சுகளுங்க. அதனால் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுக்காக வந்து இங்கே உட்காந்துக்குங்க. அதுக்கப்புறம் இந்த இந்த ஒன்று ரெண்டு மூணு இந்த நாலுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே உட்காருங்க. இந்த இடத்துல உட்காரும். இங்கே உட்கார்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேஃப்டியாக வந்து மேலே ஏற்றி விட்ருவோங்க. மேலே ஏற்றி விட்டோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை வராதுங்க. அதுக்கப்புறம் பாருங்க இங்கெல்லாம் வந்து ஏற்றி விட்ருப்பேன். ஏன்னா இங்கே உட்காந்துட்டா தான் வந்து கோழிகளுக்கு வந்து சேஃப்டிங்க, வேறு எந்த பிரச்சனையும் வராதுங்க. அதனால் வந்து நம்ம மேலே ஏற்றி விட்டுறோம். எதுக்காக மேலே ஏற்றி விட்றோன்னு பார்த்தீங்கன்னா பாம்புகள், அதுக்கப்புறம் ஏதோ பூனைக்குன்னு வருதுன்னு வைங்களேன், பிடிக்காம இருக்குங்க. இப்போ நீங்கள் இந்த ஹைட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விலங்குகளாலையும் வந்து பாம்பாக இருந்தாலும் இவ்வளோ ஹைட்டில் ஏறாது, அப்புறம் பூனையாக இருந்தாலும் இவ்வளோ ஹைட்டில் ஏறாதுங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இவ்வளோ ஹைட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து உட்கார வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து ஓப்பன் ஏரியாங்க. ஓப்பன் ஏரியாவில் உங்களுக்கு ஈஸியாக வந்து அந்த கோழிகளுடைய எச்சத்தோடைய வாசனையில் விலங்குகள் வந்து ஈஸியாக வந்து வருங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே வந்து சேஃப்டியாக வந்து மேலே ஏற்றி விட்டுறோம். ஏன்னா நான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த கீழே இருந்ததுனால நான் வந்து பிரச்சனையை அனுபவிச்சிருக்கேன். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சரி இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா லாஸ் நம்மளுக்கு ரொம்ப ஆயிரும்னு சொல்லிட்டு தான் மேலே ஏற்றி விட்ருக்குங்க. அப்புறம் பாருங்க இந்த இடத்துல எல்லாமே குஞ்சுகள் எல்லாமே அப்படியே மேலே ஏறிடுங்க. அப்புறம் இந்த இடத்துல ஒரு கோழி வந்து பார்த்திங்கன்னா அடப்படுத்திருக்குங்க. இதுக்கு வந்து நம்ம முட்டை வைக்கலான்னு சொல்லிட்டு அடை வைக்கலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் போனாலே ஓடிடுதுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அந்த அந்த இடத்துல வந்து முட்டையை கொண்டு வந்து வச்சோம்னா முட்டையில் உட்காரதுல கீழே உட்காந்துருங்க. சரி நம்ம கோழி தூக்கி முட்டையில் உட்கார வைக்கலான்னு பார்த்தாலும் ஓடிடுங்க. அதனால் இதை கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளைக்கு மேலே உட்காந்துருக்குங்க. அதனால் இதை அப்படியே விட்டேங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்து அடை உட்காந்துருக்காட்டுருக்குங்க. இன்றைக்கி முட்டை வச்சுருந்தது, நாளைக்கு முட்டை வைக்கல அப்படின்னா நாளைக்கு வந்து நம்ம அடை வச்சுருவோங்க. இதாங்க நம்ம பழைய செட்டில் உட்காந்துருக்கக்கூடிய கோழிகள் வந்து இப்படி தான் உட்காருங்க. நம்ம கீ எந்த செட்டில் இருந்தாலும் கீழே உட்காரத விட மேலே உட்காந்தது அப்படின்னா நம்மளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லைங்க. க்ளோஸ்டு செட்டாகவே இருந்ததுன்னா மேலே உட்காந்தது அப்படின்னா இந்த நோய் பரவுறது, அதுக்கப்புறம் விலங்குகள்கிட்ட இருந்து நம்ம பாதுகாத்துக்கலாங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம புது செட்டில் வந்து கோழிகள் வந்து எப்படி வந்து அடைஞ்சிருக்குது, எப்படி வந்து உட்காந்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேங்க.
நம்மளுடைய பாடி கார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் வந்து உக்காண்ட்ருக்கானுங்க. இவனுங்களையும் வந்து நம்ம ஷெட்டுக்கு வந்து நம்மளுக்கு துணையாக வந்து கூட்டிகிட்டு போயிடலாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி ரெண்டு பேர் சுற்றிட்டு இருப்பானுங்க, சின்ன ஆளுங்க அங்கே இருக்கிறானுங்க பாருங்கள். அவனுங்க வந்து இன்னும் வந்து கொஞ்சம் வளரணுங்க. வளர்ந்தானுங்கன்னா நம்மளுக்கு வந்து பாதுகாப்புக்கு அவனுங்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்துடுவானுங்க. பாருங்கள், விளையாண்டுக்கிட்டு இருக்கானுங்க சின்ன பையனுங்க. இவனுங்க வந்து வளர்ந்துட்டானுங்க அப்படின்னா இவனுங்களும் நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு வந்துடுவானுங்க. இப்போதைக்கு நம்ம அவனுங்க ரெண்டு பேர்த்த மட்டும் கூட்டிகிட்டு போகலாங்க. நம்ம பாடி கார்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கானுங்க. இது வந்து நாட்டு நாய் தாங்க. நான் பாருங்கள் எப்படி ட்ரைனிங் கொடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டுங்க. ஒரு விசில் ஊதுனோம் அப்படின்னா நாய் ரெண்டுமே வந்து வந்துடுங்க. பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். வந்துட்டானுங்க பார்த்தீங்களா? எப்படிங்க நாட்டு நாய்க்கு ட்ரைனிங்க. சரி வாங்க, நம்ம புது ஷெட்டில் வந்து எப்படி அடையுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துர்லாங்க. நான் வந்து பூட்டு போட்டு வச்சுருங்க எப்பவுமே. நைட்டு வந்து எல்லாம் அடைஞ்சதுக்கப்புறம் ஒரு ஏழு மணிக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வீடு வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்குங்க. சரி, நைட் எவனா திருடன் வந்துட்டான்னா தூக்கிட்டு போயிடுவான், பூட்டு போடலை அப்படின்னா கதவை திறந்துங்க. அதனால் சேஃப்டியாக வந்து பூட்டு போட்டு வச்சுருதுங்க. பாருங்கள், நம்ம பையன் பாருங்க எப்படி நம்ம இப்போ நம்ம வீடியோ முடிச்சுட்டு போகிற வரைக்கும் இங்கே தான் ரெண்டு பேர் சுற்றிட்டு இருப்பானுங்க. ஏன்னா நம்மளுக்கு ஒரு பாடி கார்டு மாதிரி இங்கே ரெண்டு பேருங்க. ஏன்னா இங்கே அந்தி நடமா அந்த பன்னி இருக்கு இல்லைங்களா, அதை காட்டுப்பன்றி அதோடைய நடமாட்டமெல்லாம் இருக்குதுங்க. ஏதாவது பக்கத்தில் வந்து அப்படின்னா தம்பிகை வந்து அலர்ட் பண்ணிடுவானுங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூடயே வந்து வருவானுங்க. பாருங்கள், ஒருத்தன் வந்து அங்கே போயிருக்கிறான், இன்னொருத்தன் வந்து இங்கே சுற்றிட்டு இருக்கிறானுங்க. அப்படியே மோப்பம் பிடிச்சிட்டு இருப்பானுங்க. ஏதாவது வந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்து சத்தம் போட்டு காட்டி கொடுப்பானுங்க. சரி வாங்க, நம்ம வந்து பூடு திறந்து உள்ளே போய் இந்த பூ ஷெட்டில் வந்து கோழிகள் வந்து எப்படி அடையுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துர்லாங்க. கதவை வந்துட்டு ஓப்பன் பண்ணியாச்சுங்க. வாங்க உள்ளே போய் எப்படி எல்லாம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. முதல்ல வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த கோழி இது வந்து பார்த்திங்கன்னா முட்டை வச்சுட்டு இருந்ததுங்க. இது வந்து அடப்படுத்திருச்சுங்க. நான் உங்களுக்கு வீடியோவில் கூட காட்டியிருப்பேங்க இந்த ஷார்ட்ஸில். இதில் இந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து பற்றாக்குறையினால் அந்த முட்டையிடக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா புண்ணாயிடுச்சுங்க. அது இப்போ தான் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். நான் உங்களுக்கு ஏற்கனவே ஷார்ட்ஸில் வந்து அப்டேட் பண்ணியிருப்பேங்க. அந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா அடைப்படுத்திருக்கு. இது வந்து நாளைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடை வச்சுருவாங்க. இந்த வீடியோ வந்து எப்போ வரும்னு தெரியாதுங்க. ஏன்னா நம்ம ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா டவர் கொஞ்சம் ப்ராப்ளம்ங்க. அதனால் எங்கேயாவது வெளியே போனோம், டவர் இருக்கிற இடத்துல போனால் தான் வீடியோ அப்டேட் பண்ண முடியுங்க. அதனால தாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. அதனால் எப்போது வீடியோ வந்து வரும்னே தெரியாதுங்க. அதனால தான் நான் இன்றைக்கி எடுக்கிறேன். அதாவது இருபத்தேழாந்தேதி ஏப்ரல் மாதம் எடுக்கிறேங்க. அன்றைக்கி வந்து இந்த இந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்குதுங்க அந்த புண்ணுல இருந்துங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த கோழி வந்து உக்காண்ட்ருக்குங்க. இந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து இதோட அம்மா வந்து அடை வச்சுருக்குங்க. இது வந்து பயந்துக்குங்க. பாருங்கள் எப்படி வந்து கொத்தி வச்சுருக்குதுன்னு பாருங்கள். முடியை வந்து மேலே தலையை ஃபுல்லாக மொட்டை பண்ணி வச்சுருக்குங்க ஃபுல்லாமே. இது வந்து இங்கே இருக்குங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு செட் இருக்குங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேலே மேலே ஒரு குஞ்சு இருக்குங்க. அதாவது இதுவும் இது வந்து ஒரே தாயோடைய குஞ்சுங்க. ஒன்று வந்து மேலே ஏறிடுச்சு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கீழே உட்காந்துருக்குங்க. ஏ ஏன் வந்து சின்னதெல்லாம் வந்து மேலே ஏறுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, மேலே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு இன்னும் கொஞ்சம் வளர்ந்தது அப்படின்னா அது மேலே ஏறி உட்காரக்கு சௌகரியமாக இருக்குங்க. அதனால் சின்னதாக இருக்கிறதுனால கீழே உட்காந்துக்குங்க. பாருங்கள், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த நான் ஒன்று காட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜு கிட்ட ஒன்று அடை உட்கார மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டுங்க, அதோடைய குஞ்சுகளுங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாதத்துக்கு மேலே வச்சுக்கோங்க. குஞ்சுகள் எல்லாமே வந்து பக்காவாக இருக்குங்க. குஞ்சுக்கு எப்படி பார்த்தீங்களா, இதில் வந்து கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கிட்டத்தட்ட ஒம்பது இருக்குங்க. ஒம்போதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு சேவல்கள் இருக்குங்க. இது வந்து நம்ம இன்னொரு செட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பண்ணிட்டுங்க. அப்புறம் பாருங்கள், இந்த இடத்துலலாம் வந்து மேலே உட்காந்துருக்குங்க. இந்த பெட்டிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழிகளை வந்து முட்டை பண்ணுற முட்டை வைக்கிறதுக்காக நம்ம பண்ண செட்டப்புங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோழி வந்து உக்காண்ட்ருக்குங்க. இது வந்து இதுதான் வந்து நம்ம பண்ணையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ராஜாங்க. எந்த கோழியாக இருந்தாலும் போட்டு புரட்டி எடுத்துருங்க. நம்ம குஞ்சு பொரிச்சதுலேருந்துங்க ஒரு மூணு மாதம் வரைக்குங்க இது பக்கத்தில் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வர முடியாதுங்க. எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கொத்திகிட்டே இருக்குங்க. நம்மளே வந்து குஞ்சு பொரிச்சு ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து பக்கத்துலேயே போக முடியாது. தீனி வைக்கிறதுக்கு தண்ணி வைக்கிறதுக்குலாம் போனோம்னா இது வந்து நம்மளையே வந்து கொத்தறக்கு வந்துருங்க. அப்புறம் கோழிகளையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு வந்து பக்கத்துலேயே வந்து நெருங்கக்கூடாதுங்க. அப்புறம் அதே மாதிரி நாய் இது வந்து குஞ்சுகளை வந்து நல்லா காப்பாற்றுங்க இந்த கோழி. இந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ராசியான கோழிங்க. இது வந்து நம்ம வெளியே இருந்தால் வாங்கிட்டு வந்தோங்க. ரொம்ப ராசியான கோழிங்க. அதே மாதிரி இது அடையும் போது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து முதல்ல அடைஞ்சதுன்னு வைங்களேன், எந்த கோழியுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வர்றக்கே விடாதுங்க. இங்கே வந்து இங்கே உட்காந்து பார்த்துட்டே இருக்குங்க. ஏதாவது கோழி வந்தது அப்படின்னா அதை அப்படியே பின்னாடி துரத்திட்டு போய் வெளியே விட்ருங்க. வெளியே விடும்போது நிறைய கோழிகள் வந்து பழைய செட்டுக்கே வந்து வந்துருங்க. அப்புறம் நான் துரத்தி விட்டேன்னே மறுபடியும் இங்கே வந்துருங்க. பாருங்கள், அப்புறம் இது கோழியெல்லாம் வந்து குஞ்சு கோழிகள்லாம் வந்து அடைச்சி வச்சுருக்குங்க. கிட்டத்தட்ட நம்மகிட்ட இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் ஆன சிக்ஸ், பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆன சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஐம்பது சிக்ஸுக்கு மேலே வந்து இருக்குங்க. அது வந்து ஒன் மந்த் சிக்ஸ் ஆனோடனே நம்ம சேல்ஸ் பண்ணிடுவோங்க. நான் வந்து சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்கும்போது நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ்லையோ இல்லை வீடியோவையோ அப்டேட் பண்ணுறேங்க. உங்களுக்கு வேணுன்ற நண்பர்கள் வந்து கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கொஞ்சம் வந்து வீடியோ கால்லையோ காட்டுறேன். அதுக்கப்புறம் ஃபோ ஃபோட்டோ எடுத்து காட்டுறேங்க. பாருங்கள், இதில் எல்லாமே சிக்ஸ் தாங்க. கிட்டத்தட்ட இது இது ரெண்டு இந்த ரெண்டு பேட்ச் மட்டும்தான் கொடுக்குறது இல்லைங்க. இதில் ரெண்டு இதில் மூணு இருக்கும். மற்ற எல்லாமே பாருங்கள், ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு அப்புறம் மூணு நாலு அஞ்சு ஆறு. இந்த ஆறுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா பத்து பத்து குஞ்சுகள் இருக்குங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா அறுபது சிக்ஸ் இருக்குங்க. ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆன சிக்ஸுங்க. ஏதோ ஒன்று ரெண்டு நாள் வந்து ஒன்றுக்கோ இதுக்கோ அதுக்கோ வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. இதில் எல்லாமே இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது சிக்ஸ் பக்கம் இந்த கூண்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாய்க்கோழியோட வச்சுருக்குங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொன்றை வந்து உக்காண்ட்ருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு குஞ்சு இருக்குங்க. அஞ்சு குஞ்சு இருந்தது, ஒன்று வந்து ஏதோ வந்து பிடிச்சிட்டு போயிடுச்சுங்க. அதனால் மிச்சம் நாலு இருக்குங்க. அப்புறம் இதெல்லாம் பாருங்கள், அப்படியே இந்த கேஜு மேலே அப்படியே வந்து அடைஞ்சிட்டு இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே தான் வந்து அடையுங்க. ஏன்னா இது வந்து மேலே வந்து உட்காரது இல்லைங்க. இது வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாகிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து இது மேலேயே ஏறிடுங்க. இதில் தான் கொஞ்சம் ஃபால்ட் ஆயிடுச்சுன்னு சொ நான் சொல்லி ஒரு வீடியோவே போட்டிருப்பேங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம கனம் வந்து கம்மியாக வாங்கினதுனால வெயிட் வந்து நிறைய கோழிகள் ஏறிச்சு அப்படின்னா இதாயிரும் வளையுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வளைஞ்சதுங்க. பாருங்கள், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கிறதுங்க. பாருங்கள், இதெல்லாமே ஒன்று. இந்த இந்த முன்னாடி போட்டிருக்கிற ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. மற்றபடி இந்த பின்னாடி போட்டிருக்கிறதெல்லாம் ஒன்று ரெண்டு தான் வந்து குவாலிட்டியாக இருக்குங்க. நீங்கள் வந்து செட்டில் வந்து கோழிகளை அடைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கனமாக இருக்கிறது வாங்கிக்கோங்க. இப்போ நான் காட்டுற மாதிரிங்க இந்த மாதிரி கனமாக இருக்கிறது வாங்கிக்கோங்க. என்ன மாதிரி இதாக இருக்கிறது சின்னதாக இருக்கிற மாதிரி இந்த பாருங்கள் எப்படின்னா இந்த மாதிரிலாம் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கோழிகள் ஒரு ரெண்டு கோழி மூணு கோழி ஏறிச்சு அப்படின்னாலே வளையுங்க. வளையும் போது கோழிக்கு வந்து பேலன்ஸ் கிடைக்காது, மறுபடியும் வந்து கீழே விழுந்துருங்க. நீங்கள் வந்து இது ஷெட்டில் அடைக்கிறீங்க, ஓப்பன் ஷெட்லாம் க்ளோஸ் ஷெட்டில் அடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே இருந்தாலே பிரச்சனை இல்லைங்க. ஆனால் கீழே இருந்தால் என்ன பிரச்சனைனா நம்ம ரெகுலராக வந்து வாரத்துக்கு ஒருக்காவது க்ளீன் பண்ணணுங்க. அப்படி க்ளீன் பண்ணல அப்படின்னா கோழிகளுக்கு வந்து கீழே உட்காந்த மாதிரி நோய் பரவறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மேலே ஏறிச்சு அப்படின்னா நம்ம க்ளீன் ஏதாவது ஒரு கம்பல்சரி நம்ம கோழி வந்து கீழே உட்காந்தாலும் சரிங்க மேலே உட்காந்தாலும் சரிங்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு ஒருக்கா க்ளீன் பண்ணணுங்க. சப்போஸ் நம்ம ஏதாவது நம்மளுக்கு உடம்பு சரியில்லை ஒரு ஒரு மாதம் கழிச்சு க்ளீன் பண்ணாலும் க்ளீன் பண்ணிக்கலாம். சப்போஸ் கோழிகள்லாம் வந்து மேலே உட்காந்தது அப்படின்னா. ஆனால் கோழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே இந்த மாதிரி உட்காந்துட்டு இருந்தது அப்படின்னா நம்ம வந்து கம்பல்சரியாக வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து க்ளீன் பண்ணணுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து அந்த தேங்காய் நாரெலாம் வந்து போட்டு வச்சுருக்கேங்க. இது போட்டிருக்கும் போது நம்மளுக்கு என்ன யூஸ்ன்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு வந்து க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதனால் நான் வந்து போட்டு வச்சுருக்கேங்க. அப்புறம் மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் போச்சுன்னா இந்த செட்டு அப்புறம் அந்த முன்னாடி உட்காந்துருக்கிற செட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏறுறதுக்கு வந்து பழகிக்குங்க. மேலே ஏறிச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாதுங்க. நீங்கள் வந்து செட்டு போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷீட் வந்து போட வேண்டாங்க. வெல்டு மெஸ்ஸோ இல்லை வேறு ஏதாவது அந்த இரும்பில் வந்து அந்த பாக்ஸ் பாக்ஸாக இருக்கிற மாதிரி வச்சு பாருங்கள். இந்த மாதிரி இது வந்து இரும்பு இல்லைங்க, இது வேறு மெட்டீரியலுங்க. இந்த மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குங்க. சின்ன ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கிறத வச்சு நீங்கள் சைடில் வந்து வெல்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பகல் டைமில் வந்து காத்தோட்டமாக இருக்குங்க. அப்புறம் நைட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா தார்பை வாங்கி கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நைட் டைமில் மழை பெஞ்சாலோ இது பண்ணாலோ பிரச்சனை வராதுங்க. அதே மாதிரி நம்ம அந்த பழைய ஷெட்டில் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேங்க. அதில் அந்த ஷெட்டுக்குள்ளே உட்காந்துருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னும் மரத்து மேலே அப்புறம் ஷெட்டு மேலேயெல்லாம் ஏறி உட்காந்துருக்குங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேங்க. ஷெட்டு மேலே ஏறி உட்காரும்போது நம்மளுக்கு வந்து இந்த ம வெயில் காலத்தில் பிரச்சனைங்க. சப்போஸ் வந்து மழை காலத்தில் மழை வரும்போது பிரச்சனைங்க. அதுக்குள்ளே நான் வந்து எப்படியாவது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷெட்டில் வந்து தாட்டுறக்கான முயற்சிகள்லாம் வந்து பண்ணுறேங்க. அப்படி இல்லை அப்படின்னா இனி மழை காலம் இன்னும் ரெண்டு மூணு மாதம் கழித்து போனோம்னா அப்படின்னா மழை காலம் வந்துருங்க. மழையெல்லாம் பெஞ்சுது அப்படின்னா வந்து ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா கோழிகளுக்கு வந்து சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கூரை மேலே உட்காரக்கூடியது அந்த ஷெட்டில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து தாட்டி விட்றதுக்கான வழியை பார்க்குறாங்க. அதாவது நம்ம அடை வச்சிட்டோம் அப்படின்னா குஞ்சுகள் பொரிச்சது அப்படின்னா கொண்டு வந்து இங்கே விட்ருவாங்க. அதுக்கப்புறம் இங்கேயே அப்படியே ரெகுலராக பழகிக்குங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலஞ்சு செட்டில் வந்து பழகி இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அடையுதுங்க. இங்கே இங்கே இருக்கிற கோழிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புது ஷெட்டில் அடையக்கூடிய கோழிகள் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக வந்து உக்காண்ட்ருக்குங்க. கொஞ்சம் வாய் வந்து பார்த்திங்கன்னா உளருங்க, எதுவும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா ரொம்ப நாள் கழித்து லாங் வீடியோ எடுக்கிறோம், கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்சுங்க. அதனால தான் நெக்ஸ்ட் வீடியோவில் கரெக்ட் பண்ணிக்கலாங்க.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழைய ஷெட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மரங்களுங்க. பாருங்கள், இதில் பார்த்தீங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கோழிகள் பக்கம் வந்து அடைஞ்சிருக்குங்க. நான் வந்து உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து ஷெட்டு மேலே வந்து அடைஞ்சிருக்கக்கூடிய கோழிகள். பாருங்கள், இதெல்லாம் வந்து ஷெட்டு மேலே இருக்கக்கூடிய கோழிகள் சேவல்களுங்க. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேங்க. கிட்டத்தட்ட ஷெட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கோழிகள் சேவல்கள் பக்கம் வந்து அடைஞ்சிருக்குங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மரங்களில் ஒரு அஞ்சு கோழிகள் வந்து அடைஞ்சிருக்குங்க. பாருங்கள், மேலே காட்டுறேன், பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியுங்க. இது வந்து மரங்கள் அடையும் போது நம்மளுக்கு வெயில் காலம்னா பிரச்சனை இல்லைங்க. மற்றபடி குளிர்காலம் அப்படின்னா நம்மளுக்கு குளிர்காலமோ இல்லை மழை காலமோன்னா நம்மளுக்கு வந்து கோழிகளுக்கு வந்து சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் இந்த மரங்களில் வந்து பழக்கிறது வந்துன்னு பார்த்திங்கன்னா நம்ம அவாய்ட் பண்ணிக்கணுங்க. நம்மளுக்கு வந்து வேறு வழி இல்லாதனால கோழிகள்லாம் வந்து மேலேறி உக்காண்ட்ருக்குங்க. இது புது ஷெட்டுக்கும் துரத்தி விட்டால் போக மாட்டேங்குதுங்க. இங்கேயே பழகுனதுனால இங்கேயே உக்காந்துக்குதுங்க. இனி மழை காலம் வர்றதுக்குள்ளே நான் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா புதிய ஷெட்டில் வந்து தாட்டி விட்ருவோங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நைட் டைமில் ஒரு vlog மாதிரிங்க. அதுதான் இந்த வீடியோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலோ நம்ம வீடியோவில் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. நம்ம வந்து கண்டிப்பாக வந்து மாற்றிக்கலாங்க. அதே மாதிரி இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் அதே மாதிரி உங்கள் நண்பர்களை எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்கள். இந்த மாதிரி என்னென்ன நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து கோழி பண்ணை, அதுக்கப்புறம் விவசாயம் விவசாயம் சார்ந்த தகவல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. உங்கள் நண்பர்களுக்கு சொல்லி நம்ம வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சரிங்களா? அவ்வளோதாங்க இந்த வீடியோ. முதலே சொன்ன மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம வேளாண்மை தகவல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெல் பட்டன் இருக்குங்க, அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ் வந்து ரெகுலராக வந்து போட்டுட்ருக்கோம். அதாவது வாரத்துக்கு ஒரு ஷார்ட்ஸாவது போட்டுருவோம். ஒரு ஷார்ட்டுங்க கம்மி தாங்க, நம்ம நிறையவே போடுவோம். இருந்தாலும் மினிமம் நான் சொல்கிறேன், மினிமம் வந்து ஒரு ஷார்ட்ஸாவது போட்டுருங்க. வீடியோ வந்து கொஞ்சம் டிலேவாக தான் வருங்க. ஏன்னா நம்ம ஏரியாவில் வந்து டவர் ப்ராப்ளம்ங்கிறதுனால வீடியோ வந்து ஏதோ ஒரு மாதத்துக்கு ஒரு வீடியோ, ரெண்டு மாதத்துக்கு ஒரு வீடியோ அந்த மாதிரி தான் வருங்க. சரிங்களா? கூடிய சீக்கிரம் வந்து ரெகுலராக நம்ம வீடியோ கொடுக்கறதுக்கான முயற்சிகளை பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.